சரணபவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னிர ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருகுதுன்னு பார்க்க வருகிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி பக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி பக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிருவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கழகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதுராக நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆன்ம காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமாக இருக்கணும் யார் எழுந்து நிற்கணும்னாலுமே சூரியன் பலமாக இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால் அந்த ஆன்ம காரகன் பலமாக இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார் இந்த கோள்களின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிர ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பலாவலன்களை போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வந்து கவனமாக இருக்க வேண்டிய மாதம் என்னமா எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே சனி பயிற்சி ஆகட்டும் ராகு கேது பயிற்சி ஆகட்டும் குரு பயிற்சி நல்லா இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆனா வந்து இன்னைக்கு வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டீங்களேன்ட்டு எல்லாருடைய ஐயமும் அதிகப்படியாக இருக்குது காரணம் ஆறாம் இடத்தில் ஒரு ஐந்து கிரக கூட்டணி ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானத்தை தோண்டி அது வந்து உங்களுடைய தனித்திறமைகளை நிரூபிக்கும் பண்ணியடா அப்படின்னு சொல்லியாச்சு என்னுடைய சொந்த முயற்சியால என்னுடைய ஒரு திறமையை முத எடுத்து நான் வந்து செயல்படுறேன் ஒரு போட்டு தேர்வுலாம் வெற்றி பெறணும் ஒரு விளையாட்டு துறையில வந்து நான் வந்து சிறப்பா செயல்படணும் அப்படின்னும் போது அந்த ஆறாம் இடம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அப்ப தனித்திறமையால் நீங்க வெளில போறீங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதம் வந்து உங்களை வந்து நீங்க நிறைய டெவலப் பண்ணிக்கணும் உங்களை எவ்வளவு எவ்வளவு வந்து நீங்க வந்து குரூம் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கையில வந்து ரொம்ப சிறப்பான வந்து ஒரு மாற்றங்களை

ஒன்பது பத்து அப்படின்ற இடங்களை வந்து நம்ம சந்திக்கிறோம் நம்ம வந்து எனக்கு எட்டாம் இடத்துல தசையே வராதுமா எனக்கு எட்டாம் இடத்துல ஒரு கிரகமும் இல்லை நான் வந்து அந்த மாதிரிலாம் கடந்து வந்துடுவேன் அப்படின்னு வந்து யாரும் வந்து நினைச்சிட கூடாது ஏன்னா ஒரிஜினல் காலச்சக்கரத்தின் எட்டாம் இடமையான நம்ம செவ்வாய் பகவான் தான் அதனால செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு தசா நடத்துச்சுனாலே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னா அந்த தசையில வாங்கக்கூடிய சொத்து அவன் வம்சாவளியே வச்சு சாப்பிடும் இதே வந்து கொஞ்சம் சரியில்லாம இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆயிடுச்சு நம்ம கர்மா கழிய போகுது அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம் செவ்வாத தசா புத்தி நடந்தாலே நமக்கு எட்டாம் இடம் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு பேரு எப்போ ஒரு இடத்துல வந்து நம்ம ஆளே இல்லைன்னு காணாம போகிறோமோ அதுக்கப்புறம் உயிர் தழுதல் தான் அந்த எட்டாம் இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்போ நமக்கு வந்து எட்டுக்குரிய சுக்கிரனும் ஏன் விவா நீங்க சொல்றேன்னா எட்டுக்குரிய சுக்கிரனும் ஆறக்குரிய குருவும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க அப்ப இந்த காலகட்டம் துலாராசி நான் யாருமே அடையாளம் தெரியல நான் இது வரைக்கும் வந்து நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியல அந்த மாதிரி பலவித இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து வர அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் நீங்க எழுந்து நிப்பீங்க அப்ப இந்த மாதம் வந்து அதற்கெல்லாம் நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணனும் அப்படின்றத மட்டும் நீங்க சிந்தனையில் வைத்துக்கொள்ள வேண்டும் துலா ராசி லக்னக்காரர்களுக்கு ஒரு வேலையில இருக்கிறோம் அது நல்லா போகுது ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்றோம்னா இந்த மாசம் அப்படியே எடுத்துட்டு போயிடுங்க ஏன்னா இருக்கக்கூடிய இந்த கிரக கூட்டணியால் எதிர்பாராத நம்மளுக்கு மருத்துவ செலவு நிச்சயம் ஏற்படும் ஒண்ணு அப்பா வழியில ஏற்படும் அப்பாவால ஒரு கடன் இல்ல குடும்பத்துக்காக குடும்ப தேவைகளுக்காக ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்றது எல்லாம் சிறப்பு இல்லைன்னா உடல்நிலை குறைபாடு ஸ்பைனல் கார்டு தான் பேக் பெயின் நிறைய வந்து நம்ம துளாராசி ஏற்கனவே சனி உச்சமாகக்கூடிய இடம் அப்ப வந்து என்ன இருக்கும் நோய்க்கு கார காரமே வளர்த்துட்டாரு அப்ப நம்ம என்ன பண்ணணுமா ரொம்ப வந்து இந்த காலகட்டம் உணவு காலகட்டம்ளை உணவாலதான் இந்த பிரச்சனையை வரப்போகுது அப்ப உணவு பழக்க வழக்கங்களை முறையாக மேற்கொள்ளும் பொழுது நம்ம சிறப்பாக இந்த காலகட்டங்களை வந்து கடந்து வந்துடலாம் ராசிக்கு இந்த மாதம் எல்லாத்தையுமே ஒரு சுப வார்த்தைகளோ இல்ல ஏதோ நல்ல காரியம் பண்ண போறோமோ இல்ல வண்டி வாகனம் வீடு வாசல் இதெல்லாம் வந்து நாங்க முடிவெடுக்கப்படணும் எல்லாத்தையும் ஒத்தி வச்சிருங்க ஒரு டவுட் ஒரு குழப்பம் ஒரு மனசுல வந்து ஒரு அறகுறையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் எதுலையுமே போய் இப்ப இன்வால்மெண்ட் ஆகாதீங்க அதனால எல்லா காரியங்களையும் கொஞ்சம் வந்து நீங்க தள்ளி வைப்பது ரொம்ப சிறப்பு ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து இந்த மாதம் வந்து ஆரம்பித்துறதுக்கு அப்புறம் ஏழுக்கு வந்துடுவார் பிற்பகுதியில் அப்ப வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு சிறப்பான ஒரு தெளிவு வந்துடும் ஒரு நல்லா வந்து ஒரு ஆக்டிவா பண்றது செய்யறது இந்த எல்லாம் கொஞ்சம் நீங்கிறது இதெல்லாமே குடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்லா வந்து ஒரு பெரியவர்களுடைய ஆலோசனை ஒரு உதவி எப்படிலாம் இனிமேல் கடந்து போகணுன்ற ஒரு வழிகாட்டுதலாம் உங்களுக்கு அருமையாகவே கிடைச்சிடும் மாணவர்கள் இந்த காலகட்டம் நல்லா எஃபர்ட் போடுங்க ஞாபகம் மந்திலாம் வந்து ஒரு தடவை படிச்சா கூட மண்டல ஏறலையே அப்படின்ற ஒரு டவுட் கூட இருக்கும் படிச்சோமே ஞாபகம் வந்துருமா நம்ம எக்ஸாம் போகுது அப்படின்னு உங்களுடைய ஆயத்தப்பணிக்கு காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து தயாராக கூடிய முயற்சிகள் அனைத்தையும் போடுங்க எல்லா போட்டி தேர்வுகளிலையும் சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் இனி வரும் காலங்களில் கிடைக்கும் நீங்க நினைச்சதை சாதிக்கலாம் அருமையான கிரக நகர்வுகள் உங்களுக்கு தான் சொல்றாங்க ஜாக்பாட் அடிக்க போது நாங்க நிறைய சொல்லியிருக்கோம் அந்த பழங்கள்ல வருட பழங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம் அதனால உங்க முயற்சியை தொடர்ந்து இடைவிடாது செயல்படுத்துங்கள் நீங்க வந்து இப்ப வேகமா இறங்கி அதை பரண வேண்டாம் வாட்ச் பண்ணுங்க இந்த மாதம் வந்து நீங்க எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய மாதமாக இருக்குது எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் உங்களுடைய திட்டங்களை எப்படி நீங்க வந்து செயற்படுத்தலாம் அப்படின்றத மட்டும் நீங்க வந்து ஒரு யோசனைய கேட்டு வச்சு அதற்கான வழிமுறைகளை வந்து திட்டமிடுங்க மத்தபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் அனைத்திலையும் கொஞ்சம் பொறுமை நிதானம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை ஒரு சகிப்புத்தன்மை ஒரு நிதானத்தை கடைபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு

உங்களுக்கான அந்த ஒரு எண்ணம் சிந்தனைகள் இதெல்லாம் சிறப்பாக செயல்படும் உங்களுக்கான பாதையை வந்து தெளிவாக காட்டிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி வயதானவர்களாக இருந்தாலும் சரி இந்த உடல் ஆரோக்கியத்துல நான் ஏற்கனவே சொல்லிருப்பேன் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இந்த கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்றவங்க எல்லாம் கொஞ்சம் அதிக தேக்கர் தேவை சத்துள்ள உணவுகளை இந்த காலகட்டம் எடுத்து கொள்ள வேண்டும் சத்து குறைபாடு இருக்குதுன்னு சொல்லுவாங்க இந்த மா மா மந்த்லி இந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா அதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ப்ராப்பரா இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க வயதானவர்கள் பாத்ரூம் போகும்பொழுது நம்ம ரெஸ்ட் ரூம் போகும் ஒருத்தருடைய

ரப்சர்லாம் கொஞ்சம் இருக்கும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அவங்க பேடி பாதுகாக்க காக்க உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து நான் அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் என்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு உதவி பண்ணிவிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் என்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும்பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா அதை எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எழுத்துலாம் ஷர்போன தீபம் வாசலையை எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பனெல்லாம் ஊற்றி எழுதும்போது வாசலை எழுத்துங்க வீட்டில் எழுத்தும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மண் கூட நீங்கள் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கி கொடுங்க வெற்றிக்கனி கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோட தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமேடு வைடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளர்ப்போம் அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்போது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விளைவேற்றுக் கொள்வது ஆதித்ய லட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்